பாண்டு மகாராஜன் பெற்ற பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேரும் நாடிலந்து நகரிலந்தோம் அம்மா, அம்மா. நாலு வகை சேனிழந்தோம் அம்மா.
ஆ.
பொன்னிழந்தோம் பொருளிழந்தோம் அம்மா. அம்மா. பொன்னிழந்தோம் பொருளிழந்தோம் அம்மா. பூச்சக்கரை கூட இழந்தோம். ஆ, ஆ, அம்மா.
அம்மா.
வீடு விட்டு காடு வந்தோம் அம்மா. ஆம். வீடு விட்டு காடு வந்தோம் அம்மா. வேந்தன் துரியோதனனால் அம்மா, அம்மா. ஆம், ஆம், அம்மா.
அம்மா.
அம்மா வனமாவா நங்கடந்து வாரணிதோ தர்மராஜா.
வனமாய் வா நாம் கடந்து பரணே தர்மருமே.
வனமாவா நங்கடந்து வாரணிதோ தர்மராஜா.
வனமாய் வா நாம் கடந்து வரேன் தர்மருமே.
தர்மராஜன் தான் நடக்க தம்பிமார்கள் வழி நடந்தார்.
தர்மமாக உணர்ந்து தம்பிமார்கள் பின்னடைக்க.
தர்மராஜன் வழி நடக்க தம்பிமார்கள் தான் நடந்தார்.
தர்மராசன் பின்னடந்து தம்பிமார்கள் பின்னடந்தான்.
தர்மராஜன் தான் நடக்க தம்பிமார்கள் வழி நடந்தார்.
அந்த தர்மராசன் வழிபடந்து தம்பிமார்கள் வழி நடந்தான்.
வனமாவா நங்கடந்து வாரணி தர்மராஜா.
ஆண் மனமாய் வா நாம் கடந்து வருகிறேன் தர்மராசா.
கரடி ரங்குவானம் கட்டணைகள் தூங்குவானம்.
அந்த கரடி தூங்குவானோ கத்தேவைகள் உறங்குவானோ.
சிங்காவு ரங்குவானம் சிறுபுலிகள் தூங்குவானம்.
அந்த கரடி ரங்குவானோ சித்தை ஊழி தூங்குவானோ.
அந்த வானம் தங்கடந்து அடுத்த வானம் தான் நடந்து.
ஆனந்த வானோ தான் கடந்து அடுத்த வானோ போகலுட்ட.
அந்த வானம் தங்கடந்து அடுத்த வானம் தான் நடந்து.
ஆனந்த வானோ தான் கடந்து அடுத்த வானோ தோங்கழுத்த.
ரோமரிசி வனந்தனிலை பாண்டவர்கள் வந்து சேர்ந்தோம்.
துன்பரித்து கடந்து வருகிறேன் தர்மராஜா.
ஓரடிக்கு பர்ணசாலை உண்டு செய்தோம் பாண்டவர்கள்.
தொங்குடைக்கு பர்ணசாலி தொங்கு வந்தார் வர்ணசாலி.
இரண்டடிக்கு பர்ணசாலை எழிலாக உண்டு செய்தோம்.
ஆயிரத்திலைக்கும் பர்ணசாலி எங்கு வாழும் தான் நடந்தான்.
ஐந்தடிக்கு பர்ணசாலை ஐவர்களும் உண்டு செய்தோம்.
அடிபறிக்கும் வர்ணசாலி அடிபணிந்து வருகிறேன்.
பர்ணசாலை மேலிருந்து பாண்டவர்கள் குடித்தளம்மா.
பரகசாலை மேலிருந்து வருகிறேன் தர்மராஜா.
துரோதி வைத்த சும்மையாடி கூட்டதால மேலரிக்க
தூக்கத்தேடும் தாங்களிட்டு வெகுகமலும் தாங்கானந்தா.
வனமாவா
ஏ
வரனிதோ தர்மராஜா.
நான் வளமாய்வா நம் கடந்து வருகிறேன் தர்மராஜா.
இச்சிங்கார கலையரங்கம் முன்பதாக அமர்ந்துள்ள பேரன்புள்ள பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாழ்வர்களே, எதிர்கால இள சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் தர்மனபதை பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இதோ என் கதாபாத்திரம் தொடங்குகின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம் பல.
பொன்னாடை
அதுக்கு முன்பதாக இதோ முருகன் மீதில் ஒரு பாடலை பாடிவிட்டு பிறகு என் கதாபாத்திரம் தொடங்குகின்றேன்.
பொன்னாடை
நன்றி, நன்றி கலந்த வணக்கம் பல.
பொன்னாடை பார்த்தாங்களா?
இந்த ஊர் மக்கள் எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம் பல. தீர்த்தங்கட்டும் தேவர் மலை, தேவரெல்லாம் வாழும் மலை, புளியம்பெட்டி சோலையிலே கந்த வேலையா உனக்கு புஜமுகமாகுதையா முருக வேலையா.
தீர்த்தங்கொண்டும் தேவர் மலை, தேவரெல்லாம் வாழும் மலை, அந்த தேவரெல்லாம் வாழும் மலை, புளியப்பட்டி சோலையிலே கந்தா வேலையா உண்டு புனித முகம் காணலையே முருகா வேலையா, உனக்கே புனித முகம் காணலையே முருகா வேலையா.
பாசி படந்த மலை பங்கினி தேரோடு மலை, பங்கினி தேரோடு மலை, ஊசி படந்த மலை முந்த வேலையா உனக்கு உத்திரசம் காக்கும் மலை முருக வேலையா.
பாசி படந்த மலை, பாசி படந்த மலை, பங்குனி தேரோடு மலை, அந்த பங்குனி தேரோடு மலை, ஊசி படந்த மலை கந்தா வேலையா, எனக்கு உத்திரசம் காக்கும் மலை முருகா வேலையா போலே.
உத்திரசம் காக்கும் மலை முருக வேலையா. ஐயா மலைக்கு மலை நடுவே மலையாள தேசமையா, ஐயா மலையாள தேசமையா, மலையாள தேசம் விட்டு கந்த வேலையா, இப்ப மயிலேறி வரதப்ப முருக வேலையா.
தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ.
மலைதனிலே ஏரில் நின்று தத்தளிக்க, ஏரில் நின்று தத்தளிக்க, பாராமல் கை கொடுப்பாய் கந்த வேலையா, உனக்கு பங்கினி தேரோடு மலை முருக வேலையா.
ஆமாமா ஒரு தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ, ஓடி தன்னானே
தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ.
ஓடி தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலே, ஓடி தன்னானே நானே ஓடி தில்லே லேலோ, ஓடி தன்னானே நானே ஓடி தில்லே லேலோ.
இதோ என் கதாபாத்திரம் தொடங்குகின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம் பல. எங்கள் நாடு எங்க தேசம் சாமி குருநாடா குருகுலமா,
எங்க நாடி எங்க தேசம் நாம குருகுல தேசமையா.
குருநாடா குருகுலமா சாமி குந்திதேவி பெற்ற மக்கள்.
ஓஹோ, அங்க குருகுலமா குருநாடா தாயே குந்தி தேவி பெற்ற மகன.
பாண்டுமகாராஜன் பெற்ற பஞ்ச பாண்டவர்கள் இவராங்கள்.
ஆஹா, நாங்க பாண்டு மன்னரசன் பெற்ற நாங்கள் பாண்டவர்கள் 5 பேரும்.
தலைக்கு நல்ல மூத்தவனை என்னை தருமன் என்று சொல்லுவார்கள்.
எங்க தலைவர் என்று பெயர் வைத்துமே நான் எந்த தர்மர் என்று பெயர் வைத்தார்.
தருமனுக்கு நேரிலையோன் தம்பி தசியனா விமர்சனா.
எந்த தர்மகண்டி தனியந்தி தம்பி பாண்டியன் தான் விமரச.
விமனுக்கு பின் பிறந்த தம்பி விஜய அர்ஜுனானா.
அந்த விமரசைக்கு பின் பிறந்த அவர் முறையார் மகன்.
நால்வருக்கும் நடு பிறந்த தம்பி நகுல சகா தேவனம்பார்.
நடிலந்தோ நகரிலந்தும் நாக நாலு வகை தேடிலந்தோ.
நால்வருக்கும் நடு பிறந்த தம்பி நகுல சகா தேவனம்பார்.
அந்த நயனுக்கு நடு பிறந்த நகுல ஜகா தேவன்
குருநடா குருகுலமா சாமி குந்துதேவி பெற்ற மக்கள்.
குருகுலமா குருநாடம் நாங்கள் குந்தி தேவி பெற்ற மகன்.
எங்களுக்கும் எங்கள் தந்தை பெரிய தந்தை மகன் துரியோதனனுக்கும் சின்னம் சிறு வயது முதல் போட்டி போராமல் ஏற்பட்ட காரணத்தினால் அவன் மாமன் சகுனி சூழ்ச்சியால் எங்களை தந்திர விஷயமாக வரவழைத்தான் சண்டாள துரியோதனன். தந்திர விஷயமாக வரவழைத்து எங்களுக்கு விருந்தளிக்கிறேன் என்று வரவழைத்தான் அந்த பாவி துரியோதனன்.
ஓஹோ.
விருந்தளிக்கிறேன் என்று வரவழைத்து எங்களிடம் சூது சொக்கட்டங்கள் ஆடி எங்களது நாடு நகரங்கள்லாம் பறித்து கொண்டான் அந்த சண்டாள துரியோதன பாவி.
ஓஹோ.
அது மட்டுமல்லாமல் நாடு நகரங்கள்லாம் பறித்து கொண்டு 12 வருடம் வனவாசமும் அனுப்பி வைத்தான் அந்த பாவி துரியோதனன்.
ஓஹோ.
12 வருஷம் வனவாசமும் ஒரு வருடம் ஐங்கவனம் இருக்க வேண்டும் என்று கட்டளை அழைத்திருந்தான் அந்த பாவி துரியோதனன்.
ஓஹோ.
ஐங்கவனம் என்றால் பஞ்ச பாண்டவர் என்ற உருவம் தெரியாமல் வாழ்ந்து வர வேண்டுமா?
ஆஹா.
மீறி மீறி யாரு கண்ணிலும் பட்டாலும் மறுமுறையும் 12 வருடம் வனவாசம் அனுப்பு என்று தெரிவித்து விட்டான் அந்த பாவி துரியோதனன்.
ஆஹா.
அண்ணவன் தெரிவித்த பிரகாரம் 12 வருஷம் வனவாசமும் ஒரு வருடம் ஐங்கவனம் முடித்து மேலும் 18 நாள் யுத்தத்தில் போர் புரிந்து அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்றால்தான் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கிடைக்கும் என்று தெரிவித்தான் அந்த பாவி துரியோதனன்.
சண்டாள.
அந்த யுத்தத்தில் தோல்வி அடைந்தால் எங்களது நாட்டில் 5 ஈ கூட உட்கார இடம் கிடைக்காது என்று தெரிவித்து விட்டான் அந்த பாவி துரியோதனன். அண்ணவன் தெரிவித்த பிரகாரம் இப்போது 8 வனம் முடித்து 9வது வனம் ரோமரிசி வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஓஹோ.
இந்த ரோமரிசி வனத்தில் அல்ல சாவதா மாழ்வதா என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆஹா.
இருப்பினும் நான் தன்னும் தனிமையாக புலம்பிக் கொண்டு இருப்பதில் ஒன்றுமில்லை, நடக்க வேண்டிய காரியம் ஒன்றுமில்லை.
ஆமா. ஆமா.
ஆகையால் என் தம்பிமார்கள் கனிபறிக்க சென்ற என் தம்பிமார்கள் வருகையை எதிர்பார்த்து பிறகு மற்றவை யோசிப்போம், சென்று வருகின்றேன்.
நீங்கப்பா.
ஆ ஆ ஆ. பாண்டு மன்னன் வளர்த்தெடுத்து
ஆஹா.
பாண்டு மன்னன் வளர்த்தெடுத்து பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரா குந்தி தேவி பெற்றெடுத்த குலமணிகள் 50 உண்டு. நாடு விட்டு காடு தன்னில் வனத்திலே வருகிறோமே. ஆஹா ஆஹா ஆ.
பாண்டவர்கள் வனத்தில் வருகும் போது ஆம் ஆ ஆ ஆ
வந்தேன் பாரு பீமசேனன் வாரேன் பாரு,
வந்தேன் பாரு பீமரதன் வாரேன் பாரு. டோ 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 டோ.
வந்தேன் பாரு பீமராஜன் வாரேன் பாரு,
ஏ வந்தேன் பாரு பீமரதன் வாரேன் பாரு. வந்தேன் பாரு. வந்தேன் பாரு பீமரதன் வாரேன் பாரு.
வந்தேன் பாரு பீமராஜன் வாரேன் பாரு.
ஏ வந்தேன் பாரு பீமரதன் வாரேன் பாரு.
அண்டம் கட்டு கடுங்க ஆகாசம் நடுங்க, அண்டம் கட்டு கடுங்க ஆகாசம் நடுங்க. வந்தேன் பாரு பீமராஜன் வாரேன் பாரு.
அண்டக்கடி வந்தேன் பாரு பீமரதன் வாரேன் பாரு. வந்தேன் பாரு பீமரதன் வாரேன் பாரு.
வையகம் நடுங்க வாழும் கழுகவ வையவன் நடுங்க வாழகு வந்து வந்தேன் பாரு பீமராஜன் வாரேன் பாரு.
வந்து வந்தேன் பாரு பீமரதன் வாரேன் பாரு.
ஓய்
பேரன்புமிக்க பெரியோர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்க மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் பாண்டு மன்னனுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த பஞ்சபாண்டவர்கள் ஐவரில் இரண்டாவது மைந்தன் பீமசேனனின் வணக்கம், வணக்கம், வணக்கம். இருந்த பொழுதிலும் இப்பொழுது எங்களை வாழ வைத்து ஆபத்து என்ற நேரத்திலாம் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அந்த கண்ணபெருமானை பற்றி வணங்கி பின்பு என் பாடலை துவங்குகிறேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
உள்ளங்குழல் கொடுத்த மூஞ்சல்களே, எந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் எங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனர் புகழ் பாடுங்களே. உள்ளங்குழல் கொடுத்த மூஞ்சல்களே,
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, அந்த பரந்தாமன் மேயழகை பாருங்களே.
பழனி மலை சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, அந்த பரந்தாமன் மேயழகை பாருங்களே.
ஆமாமா.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோவில் தங்கள் தரும் ராகங்களே,
அந்த ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. அந்த ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
உள்ளாங்குழல் கொடுத்த மூஞ்சல்களே, எந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயில் தன்னில் அவள் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு ஆள்கின்றவன்.
குருவாயூரில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயில் தன்னில் அவன் தவழ்கின்றவன்.
ஆஹா.
ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எந்த புருஷோத்தம புகழ் பாடுங்களே. பண்டாடும் எங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதன புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க பங்கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க கங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க பங்கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க கங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதம் என்னும் பாடம் கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதம் என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை இந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
எந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
அதாவது
இங்கே வீமரசாக நடிக்கும் பெரியசாமி அண்ணா அவர்களுக்கு ஊர் பொதும் சார்பாக கதராடை பொன்னாடை போட்டுக்கிறார்.
எனக்கு பொன்னாடு பற்றி கர்ப்பித்த ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் இளைஞர் மன்றத்தாருக்கும் எனது சார்பிலும் எங்கள் கலைக்குழுவின் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாய எழு சொல்றேன். இல்லை இல்லை, அது இருக்கட்டும், அப்படியே விட்டுரு.
இந்த பாடலை பாராட்டி மகாவிஷ்ணன் பாடலை பாராட்டி முளையைச் சேர்ந்த பி நல்லியப்பன் அவர்கள் அன்னார் அவர்கள் எனக்கு 20 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார். அன்னாரது குடும்பம் பட்டி பெருகி பால் பானை வாங்கி அந்த கைலங்கரி 91 அடி கம்பம் வளர்ந்த போல் பாலாறு செல்வம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். குருநாடு குருகுலமாம் நாங்கள் குடியிருந்த அஸ்தினாபுரி. அஸ்தினாபுரி ஆண்டு வரும் காலத்தில் எங்களுக்கும் எங்கள் பெரிய தந்தை வெற்றெடுத்த சண்டாள துரியோதருக்கும் சண்டைகள் நடந்தது, வம்புகள் வந்தது, வழக்கு வந்தது. இருந்த பொழுதிலும் என் பெரிய தந்தை மகன் துரியோதரன் கூறின என் அண்ணன் தருமனிடத்தில், தர்மா, உனக்கும் எனக்கும் ஒரு போட்டி வைக்க வேண்டும். அந்த போட்டியில் ஜெயித்து விட்டால் நான் உனக்கு அடிமை, இல்லை என்றால் நான் சொல்வதை தாங்கள் கேட்க வேண்டும் என்று தெரிவித்தான். எனது அண்ணன் தருமர் அண்ணன் தெரிவித்தார், துரியோதரா, தாங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்? போட்டியில் நான் கண்டிப்பாக ஜெயித்து வெற்றி பெறுவேன் என்று கூறினார். அப்பொழுது முதலில் நாடு நகரை தவிர்த்து இருந்தார். இருந்த பொழுதும் பகடையை தோர்த்தபடியினால் எனது அண்ணன் அந்த சண்டாள துரியோதனன் 12 வருடம் எங்களை வனவாசம் ஓட்டி விட்டான். அதனால் இந்த வனத்திலே காய்கறிகளை